மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடியவர் வந்து ராசிக்கு 6ஆம் பாவத்தில் இருக்கார். guru வந்து ராசிக்குள்ளே வந்துட்டார். அதாவது ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு அதிச்சாரமாக சென்ற guru வக்ரம் அடைந்து பின்னோக்கி இப்போ ராசிக்குள்ளே மறுபடியும் வந்துட்டார். அப்போ guru ராசியில் இருக்கார், 6ஆம் பாவத்தில் ராசியாதிபதி இருக்கார். அந்த இடத்துல சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்காங்க அப்படின்னு சொல்கிறதுனால நீங்கள் உங்களுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்காக, படிக்கிறதுக்காக, உங்களுடைய வீடை வந்து இன்னும் செப்பனிட்டு புதுப்பிக்கிறதுக்காக, வாகனங்களுக்காக இப்படி நிறைய செலவு பண்ணக்கூடிய ஒரு அம்சமானது இப்போது இருக்கிறது. அதற்காக சில பேர் வந்து கடன் வாங்க வேண்டிய நிலைக்கு வரலாம். அப்படி கடன் வாங்கினாலும் கூட அந்த கடனானது பிரயோஜனமாக இருக்கும். எதற்காக கடன் வாங்குறோமோ அந்த வேலை நடக்கணும், அப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும். அந்த கடனை திருப்பி அடைக்கணும், அதுவும் உங்களால் முடியும். ஏன்னா குருவுடைய தொடர்பு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கடன் வாங்கினாலும் வேலை நடந்துடும், கடனை அடைக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். உடல் உபாதை யாருக்கு இருக்கிறதோ அவங்க அதற்கான தீர்வுகளை இந்த வாரத்தில் தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் மருத்துவரை பார்க்குறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான மருத்துவரை போய் பார்ப்பீங்க. இப்போது நம்ம கல்யாணத்துக்கு பொருத்தம் பார்க்கும்போது எப்படி நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு வத்துவாக வரனாக நம்ம தேடுறோமோ அதுபோல் மற்ற விஷயங்களுக்கு ஒரு வீடு கட்டணும்னு நீங்கள் ஒருத்தர் அணுகிறீங்கன்னு சொன்னாலும் சரி, இது போல் வைத்தியம் பார்க்கறதுக்கு ஒரு டாக்டர் அணுகிறீங்கன்னு சொன்னாலும் சரி, அதனால தான் அதிர்ஷ்டமான டாக்டர்னு சொல்லுவாங்க. அப்படி உங்களுக்கு தோதா இவர்கிட்ட போனால் தான் எனக்கு எல்லாம் நடந்ததுன்ற மாதிரியான ஒரு மருத்துவர் உங்களுக்கு அமைவார். அதனால் ஆரோக்கியமும் கூட சீராகும்.